வணக்கம். V S mandrigam. இந்த மாந்திரீகத்தில் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சக்கரம் அகோர வீரபத்ர சக்கரம். அகோர வீரபத்ர சக்கரம் எதுக்காக பயன்படுத்தும்? துஷ்ட ஆத்மா, கெட்ட ஆவிகள் உடம்பை பிடிச்சிக்கிட்டு இருந்தாலும், இல்லை அவங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து இருந்தாலும், உடம்புக்குள்ளே வந்து ஒரு ஆத்மா போகுதுன்னு கேட்டிங்களானாக்கா, அந்த ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் மேலேருந்து ஓட்டுரும். மேலேருந்து ஓட்டிட்டோம்னாக்கா அது போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து பிடிச்சிக்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்குது இல்லையா? அதே மாதிரி துஷ்ட ஆத்மாக்கள் வந்து வீட்டுக்குள்ளே வராத தடுக்கிறதுக்கும் இந்த சக்கரத்துக்கு பலம் இருக்குது. கெட்டது எதுவுமே கிட்ட அண்டாத அளவுக்கு அகோர வீரபத்ரனுடைய உயிர் கவசம் மாதிரி இது நம்மளை வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். இந்த தகுட்டை வந்து தாமரை தகடால் வந்து இந்த சக்கரத்தை எழுதி நான் போட்டிருக்கிற இந்த சக்கரத்தை கரெக்டாக போட்டு நீங்கள் இதுக்கு வந்து படையல் போட வேண்டியதாக இருக்கும். படையல்னு கேட்டிங்கன்னாக்கா அகோர வீரபத்ரனுக்கு எல்லா வகையான படையலும் போடலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வடை, பாயாசம், சாதம், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா குழம்பு, இதெல்லாம் செய்து நீங்கள் படையல் போட்டு அந்த படையல் போட்டு என்ன பண்ண கேட்டிங்கன்னாக்கா வீரபத்ரனுக்கு உகந்த நாளுன்னு ஒரு நாளை நீங்கள் நிர்ணயிச்சுக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நாளில் போயிட்டு அவருக்கு வந்து பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணுவாங்க இல்லையா? நீங்கள் ஒரு நாளை நிர்ணயித்து அந்த நாள் என்ன பண்ணுங்க, படையலை போட்டு இந்த தகுடு இந்த சக்கரத்தை வந்து தகுட்டில் போட்டுக்குங்க. தாமரை தகட்டில் போட்டு அந்த தாமரை தகட்டுக்கு வந்து என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த விபூதியால் ஒரு முறை சுத்தம் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் தண்ணியில் கூட சுத்தம் படுத்தலாம். இதை சுத்தப்படுத்தி அதுக்கப்புறம் அதிலிருந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த தாயத்து கூட சேர்த்து கொஞ்சோண்டு சவ்வாது மட்டும் கொஞ்சமாக தடவி அந்த சவ்வாது தடவி நீங்களாம் வாசனை திரவியத்துங்களை வந்து இதை தடவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் இதை தாயத்தில் மடித்து போட்டுக்கலாம். ஒரு வேளை முடிஞ்சிடும் இது. இதனால் வந்து எல்லாம் பலனும் கிடைச்சிடுமா? கண்டிப்பாக கிடைக்கும். இது செய்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு மூணு நாளைக்கு வந்து கவுச்சி எதுவும் சாப்பிடாம தீட்டு எதுவும் படாமல் இருக்கணும். இந்த பூஜையை போட்டிங்கன்னாக்கா அகோர பத் அகோர வீரபத்ரனுடைய சக்கரத்தை நீங்கள் போட்டு வீட்டுக்குள்ளே வந்து இதே சக்கரத்தை போட்டு நீங்கள் தரையில் போட்டு உக்காந்து செய்து படையில் போட்டு நீங்கள் படையில் வந்து காகத்துக்கு அன்னத்தை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த படையில் வந்து நீங்கள் எது செஞ்சாலும் பரவாயில்லை, இந்த சக்கரத்தை போட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே துஷ்ட ஆத்மாக்கள் வந்து விலகி போகும். அதே மாதிரி வந்து துஷ்ட ஆத்மா மட்டும் இல்லை, துர்மாந்திரிகரால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இவங்கெல்லாம் வந்து நமக்கு இந்த முனீஸ்வரன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காளி, மாரியம்மன், அதுக்கப்புறம் எத்தனை வகையான தேவதைகளும் தேவர்களும் இருக்கிறாங்க. அதை நம்மளுடைய உப உப தெய்வங்களாக இருக்காங்களோ அந்த உப தெய்வங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொருத்தருடைய குடும்பத்தை காக்க கா காத்துக்கிட்டு இருப்பாங்க எப்பவுமே. என்ன சொல்லுவாங்க, முனீஸ்வரன் என்னுடைய குலதெய்வம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா பாவாடைக்காரியான் குலதெய்வம்னு சொல்லுவாங்க, மாரியம்மன் குலதெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து கேட்டிங்கனாக்கா எந்த தெய்வமே வந்து அவங்களுக்காகத்தான் பாதுகாக்கணும், உங்களை பாதுகாக்க கூடாதுன்றது வந்து கிடையாது. எல்லா தெய்வமும் வந்து எல்லாரையும் கா பாதுகாக்கத்தான் இருக்காங்க. அதை கும்பிடும் போது அவங்களுக்கு நன்மை நடந்திருக்கும், அந்த நன்மையை வச்சு அவங்க சொல்லியிருப்பாங்க. இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற ரகசியம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு கோயிலுக்கு போவோம், நேரம் கெட்ட நேரமாக இருக்கும். அந்த கெட்ட நேரம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டானா அந்த கெட்டதெல்லாம் நடந்தது, இனிமேல் அந்த கோயில் பக்கமே போகக்கூடாது அப்படி நினைக்காதீங்க. எப்படி வந்து நீர், நிலம், காற்று, ஆகாயம், பூமின்னு சொல்லக்கூடிய அந்த ஐம்ப அந்த அந்த பஞ்சபூதங்களும் சக்தியாக அடக்கி நம்ம வாங்குகிறோம். அந்த சக்தியில் வந்து ஏதாச்சும் ஒன்று குறைஞ்சாலும் நம்மளுக்கு நோய், வியாதி, பிரச்சனை, தொந்தரவு எதனா வருது. இது காற்றுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலி போட முடியாது. நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் அந்த காற்று சுவாசித்து அவங்க வாழலாம். குடிக்கிற தண்ணியில் வந்து நம்ம வந்து இந்த தெய்வத்தினுடைய தண்ணி அந்த தெய்வத்தினுடைய தண்ணின்னு சொல்லி யாரும் குடிக்கிறது இல்லை. தண்ணீருக்கு வந்து எந்த விதமான பேதமும் இல்லையோ, காற்றுக்கு எந்த விதமான பேதமும் இல்லையோ, ஆகாயத்துக்கு எந்த விதமான பேதமும் இல்லை, பூமிக்கு மட்டும் பேதம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இது உன் கண், இது இது உன்னுடைய நாடு, இது என்னோட நாடு பிரிச்சுக்கிட்டாங்க. அது அவங்களுடைய மனப்பான்மையை பொறுத்தது, அதை பற்றி நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி எதுவுமே வந்து நீங்கள் நினைக்கக்கூடாது. இது செஞ்சால் நல்லா ஆகுமா? எத்தனையோ பேர் மக்கள் வந்து கேட்டிங்கனாக்கா எங்கெங்கேயோ போய் சுற்றுறோம், எங்கெங்கேயோ வரோம், இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற ஒரு ஆத்மாவை ஓட்ட முடியலையே. எனக்கு வந்திருக்கிற கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கருங்குட்டி, மலைக்குட்டி, செங்குட்டி, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா குட்டி சாத்தான், அதுக்கப்புறம் வந்து மோகினி, அதுக்கப்புறம் வந்து வீரபத்ரன், அதுக்கப்புறம் மாடன், இதெல்லாம் போட சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமாக தான் போடணும், ஒவ்வொன்றும் போடணும், மந்திரங்களும் போடணும். ஒரே ஒரு மூணு எழுத்து மந்திரத்திலே நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய பல பல சக்தியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒன்று ஒன்று தான் போட்டுக்கிட்டு வர முடியும். பொறுமையாக இருக்குது. எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால தான் போட முடியல. நீங்கள் அனுப்புகிற கமெண்ட்டெல்லாம் பார்க்குறேன் நான். இது வந்து ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு மனுஷன், நான் ஏற்கனவே இன்னொரு பதிவு சொல்கிறேன், இன்னொரு பதிவில் போட்டது உங்களுக்கு மறுபதிவை தான் நான் போடுறேன். ஆனால் என்ன ஒன்று கேட்டிங்கன்னாக்கா அதில் வேக வேகமாக சொல்லியிருப்பேன், இதில் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் செய்கிற இந்த வேலையில் வந்து உங்களுக்கு முழுமையான பலிதம் கொடுக்க ஆரம்பிச்சிடணும். சரிங்களா? இதை நீங்கள் செய்யுங்க. செய்துட்டீங்களா இந்த சக்கரத்தை போடுங்க. இந்த சக்கரத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த சக்கரத்தில் இருந்து நீங்கள் அது சொன்ன மாதிரி வந்து மந்திர சாப நிவர்த்தி, எந்திர சாப நிவர்த்தின்னு ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா ஏற்கனவே மந்திரங்களை நான் சொல்லியிருக்கேன். இது எந்திர சாப நிவர்த்தின்னு கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னாக்கா வந்து ஃபஸ்ட்டு வந்து திருநீரால் வந்து இதை வந்து சுத்திகரிங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நம்ம ரோஸ் வாட்டரோ இல்லை மஞ்சள் தண்ணியில் வந்து ஒரு முறை கழுவி எடுங்க. கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த தகடு இந்த வந்து இந்த சக்கரத்தை வந்து ஒரு தாமரை தகடு, தாமரை தகடுலாம் செய்யணுமா, அது எங்களுக்கு கிடைக்காது போயிட்டா என்ன பண்ணுறது, எதனா ஒன்று செய்கிறீங்க, கடைசியில் வந்து நாங்கள் செய்ய முடியாத அளவுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போகிறீங்கன்னு கேட்டாக்கா, நாட்டு மருந்து கடையிலையோ அப்படின்னா தகடுங்க விற்கிறாங்களே, நாட்டு மருந்து கடையில் விற்பாங்க, பலசரக்கு கடைன்னு சொல்லுவாங்க, அந்த கடையில் கண்டிப்பாக தகடு இருக்கும். உங்களுக்கு மொறி த அந்த தாமரை தகடு கிடைக்கலனாக்கா இரும்பு தகடு, செம்பு தகடு, பித்தளை தகடுன்னு போய் கேளுங்க, கோல்டு தகடுன்னு கொடுப்பாங்க அவங்க. அதை வாங்கிட்டு வந்து இதை உக்காந்து வரைஞ்சிக்கிட்டு என்ன பண்ணுங்க, இதில் போட்டு இருக்கிற சூளத்தை பாருங்கள், எட்டு சூளம் இருக்கும். ஆனால் எட்டு விட பார்த்தீங்கன்னா உள்பக்கம் நாலு இருக்கிறதுனால பன்னிரெண்டாக உங்களுக்கு காட்டும். பன்னிரெண்டு என்பது எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா இது நட்சத்திர வாரியாக கூட பிரிக்கலாம். இந்த இது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ராசியை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒம்பது கிரகம் இருக்கும், பன்னிரெண்டு வீடு இருக்கும். அது மாதிரி பன்னிரெண்டாக இது குறிக்கும். அந்த மாதிரி என்ன பண்ண கேட்டிங்கனாக்கா பன்னிரெண்டு என்பது கேட்டிங்கன்னாக்கா முதல்ல ஆரம்பித்து கடைசியில் பன்னிரெண்டில் ஒருத்தருடைய வாழ்க்கையே முடியுது. அந்த மாதிரி கேட்டிங்கன்னாக்கா எல்லா விதமான பிரச்சனைக்கும் வழிகாட்டும் இந்த அகோர வீரபத்ர சக்கரம். இந்த வீரபத்ர சக்கரத்தை வந்து ஆம்பளையும் போடலாம், பெண்களும் போடலாம், குழந்தைங்களும் போடலாம். இந்த சக்கரத்தை போட்டு செஞ்சோம்னாக்கா தோஷம் குழந்தைங்களுக்கு தொடர்ந்து ஏற்படக்கூடிய சில பிரச்சனைங்க அந்த குழந்தைங்களோட போட்டுக்கிட்டு வரேன், ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டு வரேன். இதை பார்த்து நீங்கள் செய்து என்ன பண்ண கேட்டீங்கன்னாக்கா துஷ்ட ஆத்மாக்களால் பாதிக்கப்பட்டு வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு மூலையில் வந்து உங்களை வந்து பயம்படுத்துகிற மாதிரியோ, சத்தம் போடுற மாதிரியோ, கதவு தட்டுற மாதிரியோ, இல்லை நைட்டில் படுத்துக்கிட்டு இருக்கும்போது வந்து ஆளை வந்து உசுப்பி எழுப்புற மாதிரி, அதை உலுக்கி விட்டுட்டு போகிற மரத்தை ஆட்டி விட்டு போகிற மாதிரி போகும். இல்லை தலையை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும், கையை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும், மேலே வந்து படுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா வீட்டில் வந்து ஏதாவது ஒரு சத்தம் ஒன்று அழுகுற மாதிரி ஒரு சத்தம் கேட்கும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா சல் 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 வந்து கொலுசு போட்டுக்கிட்டு நடக்கிற மாதிரி ஒரு சத்தம் இருக்கும். அது மோகினி சம்மந்தப்பட்டது. இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா ஏவல் விட்டு உடம்புக்குள்ளே வந்து குடும்பத்தை வந்து வீ வீட்டுக்குள்ளே வர முடியாத வெளியே நின்று தொல்லை பண்ணி எல்லோரும் இது பண்ணுறது. அது வீட்டு மேலே வந்து கல்லுங்க போகிற மாதிரி, அது குட்டிச்சாத்தானே ஏவல் விட்டு செய்கிறது. அதுக்கெல்லாம் கூட தனியாக போட்டுக்கிட்டு வரேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்கக்கூடிய இந்த விஷயத்துங்களை வந்து நீங்கள் துஷ்ட ஆத்மான்னு சொல்லக்கூடிய எத்தனை வகையான ஆத்மாக்களாக இருந்தாலும் அதிலிருந்து முழுமையாக நீங்கள் விடுபடலாம். இதை நீங்கள் போடணுன்னாக்கா இதை போட்டுட்டு என்ன பண்ணால் இதுக்குள்ளே வந்து எட்டினுடைய வேர் இருக்குது பார்த்தீங்களா, எட்டி மரத்தினுடைய வேர் இங்கே இல்லைனாலும் பரவாயில்ல, எட்டி குச்சின்னு போயிட்டு நீங்கள் பலசரக்கு கடையில் கேட்டாவே கொடுப்பாங்க. அந்த எட்டி குச்சியை கொண்டு வந்து க நல்லா வெட்டிட்டு அப்படியே சுட்டுன்னு தேவை. மாந்திரிகராக இருந்தாக்கா மிகப்பெரிய பலிதத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். இது எட்டி குச்சியை வந்து அது எட்டின்னு எதுக்கு வச்சுருக்காங்கனாக்கா துஷ்ட ஆத்மாக்களை எட்டி போகணும், தூரமாக போக வைக்கிறதுக்காக தான் எட்டி. ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க எட்டி குச்சி வீட்டாட இருந்தாக்கா நம்மளுக்கு ஆகாதாமே, அது அப்படி கிடையாது. எட்டி காயோ அந்த எட்டி காயினுடைய விதையோ சாப்பிட்டாங்கன்னா உயிரே போயிடும். அதனால வந்து அந்த செடிங்களை வீட்டான வச்சுக்க மாட்டாங்க வச்சுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த எட்டி குச்சியை வாங்கிட்டு வந்து எட்டினுடைய வேர் போட்டாலும் இது கரெக்டாக பலன் கொடுக்கும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா நீங்கள் எட்டி குச்சியை வாங்கிட்டு வந்து அதை வந்து கற்பூரம் போட்டு சுட்டு எடுக்கணும். அடுப்பில் போட்டு வச்சுட்டு சுடுறதெல்லாம் கிடையாது. சிறுசாக வெட்டிட்டு என்ன பண்ணாக்கா கற்பூரம் போட்டு அதை காய வச்சு அது என்ன பண்ண கேட்டிங்கனாக்கா கற்பூரம் போட்டு எரிச்சிங்கனாக்கா கருப்பை சாம்பல் மாதிரி ஆகிடும். அந்த சாம்பலில் வந்து நீங்கள் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் கூட விட்டு குழச்சிக்கலாம். அதை குழச்சி அந்த தகடு ஃபுல்லாக தடவிட்டு அதுக்கப்புறம் சுருட்டி மடித்து நீங்கள் ஒரு தாயத்து வாங்கிட்டு வந்து அந்த தாயத்தில் அடைச்சி போட்டுக்கலாம். இதை நீங்கள் அடைச்சி போட்டுக்கிட்டாவே வந்து பல விதமான துஷ்ட ஆத்மாக்கள்லேருந்து யாராலையும் ஓட்ட முடியல, இது உடம்பை விட்டு போகலை, இது ரொம்ப தொல்லை பண்ணுது, இது ரொம்ப கஷ்டப்படுத்துதுன்னு உங்களை வந்து கொடுமைப்படுத்துதுன்னு மனசு கஷ்டப்படுறீங்க இல்லையா? அப்படி இருக்கிற இதில் வந்து இதிலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபடுறதுக்கு உண்டான வழியை தான் சொல்லியிருக்கிறேன். நல்லா பாருங்கள், உங்களுக்கு போட்டிருக்கிற சக்கரத்தை பாருங்கள். நாற்கோணத்தை போட்டு அதுக்குள்ளே வந்து இன்னொரு நாற்கோணம் என்ன ஒன்றுனாக்கா அது கட்டமாக வரும், இது வந்து உங்களுக்கு வந்து வளைவாக வரும். இது போட்டுட்டு என்ன பண்ணால் சூலத்தை போடுங்க. சூலத்தை போட்டு உள்ளுக்குள்ளே மந்திரத்தை கொஞ்சம் பாருங்கள். ஓம் ஐயும் கிளியும் சவ்வும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹம் ஹோம் ஹும் தும்னு வரும் எழுத்துக்கள். இதெல்லாம் போகிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அது அம் ஓம் அம் எம் ஓம் தும்னு வரக்கூடிய அந்த எழுத்தை வந்து இந்த மூலையில் போடணும். அது போடணும்னு கிடையாது. நீங்கள் வந்து எப்பவுமே மூல மந்திரத்தை மட்டும் போட்டாவே போதுமானது. மூல மந்திரத்தை போட்டுட்டு அதிலிருந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். இதை நீங்கள் செய்யணும்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமையை பயன்படுத்திக்கலாம் தாராளமாக. செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எனக்கு செவ்வாய்க்கிழமையே எனக்கு ஆகாது அப்படின்னாக்கா உங்களுக்குன்னு ஒரு நல்ல நாள் வச்சு அந்த நாளை நீங்கள் செய்துக்கலாம். இதை நீங்கள் வீட்டில் சர்வசாதாரணமாக சக்கரத்தை போட்டு தானாகவே நீங்கள் உங்கள் உடம்புலேருந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனையிலேருந்து விலகி போகணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா உங்களுக்கு தேவை எட்டி குச்சி மட்டும்தான் தேவை, ஒரு தகடு மட்டும்தான் தேவை. ஆனால் வீட்டுக்குள்ளே படையல் போடணும். இது மாந்திரிகராக இருந்தாக்கா இவங்க வந்து இதை போட்டுட்டு அதுக்கு எட்டினுடைய மையை போட்டு தடவி கொடுத்துருவாங்க. ஆட்டோமேட்டிக்காக எட்டினுடைய மைய வீட்டுக்குள்ளே இருந்தாக்கா துஷ்ட ஆத்மா ஓடிடும்ன்றது உண்மையான விஷயம். நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற கடவுள் கூட ஓடிடும்ன்றது. அப்படி கிடையாது. அஸ்வினி நட்சத்திரனுடைய அதனுடைய மரமே வந்து பார்த்தீங்கன்னா எட்டி மரம் தான் வரும். அப்போ அந்த பிள்ளைங்க அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த மேசராசியில் பிறந்த குழந்தைங்க வீட்டில் இருந்த மற்றவங்களாம் ஓடியே போயிடுறாங்க. எல்லாம் வீட்டில் தானே இருக்காங்க. நம்மளுடைய அதான் கேட்டிங்கன்னா ஒருத்தருக்கு பிடிச்சது இன்னொருத்தருக்கு பிடிக்கலன்றதுக்கு அளவுக்கு பேசிடுவாங்க. அப்படி நடக்க அப்படி நினைக்கக்கூடாது எப்பவுமே. ஏன்னு கேட்டிங்களானாக்கா இது எல்லாமே நமக்காக படைச்சது தான், மனிதனுக்காக உருவாக்கப்பட்டது தான். எனக்கு வேணான்னு ஒதுக்கி விட்டவங்க அது சுத்தமாகவே இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணாங்க. இவ்வளோதான் விஷயமே இருக்கிறது. இதை செய்து இந்த தாயத்தை வந்து கழுத்தில் போட்டுக்கிட்டீங்கன்னா நல்லது. வீட்டுக்குள்ளே வந்து படையல் போடுறது இருந்தாக்கா உங்களுக்குன்னு உகந்த ஒரு நாள் எடுத்துங்க. இந்த நாளில் தான் செய்யணுன்றது கிடையாது. கடவுளை கும்பிட்றதுக்கு வந்து நாள் என்ன, நட்சத்திரம் என்ன, நல்லது செய்யறதுக்கு நேரம் என்ன, காலம் என்ன, உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு எதுக்காக அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்காக போடக்கூடிய விஷயந்தான் இது. இந்த அச்சாரத்தை வந்து நடுவில் வந்து அந்த தகட்டில் போட்டு எழுதிட்டு சுருட்டி நீங்கள் மடித்து போட்டுக்கோங்க. வாழை இலையில தான் வந்து படையில போடணும். படையில போட்டு அந்த படையில வந்து எல்லாருமே வந்து காகத்துக்கு அன்னத்தை வச்சுட்டு வந்து தான் நீங்கள் சாப்பிட்ணும். நிறைய பேர் கறி மீன் அதை மது மாமிசம் எல்லாம் வச்சு நீ கும்பிட்றதும் இருக்குது. அது உங்களுடைய வசதியை பொறுத்தது. ரொம்ப எளிமையான முறையிலும் கம்மியான செலவுலையும் போட்டிருக்கேன். ஒரு தாயத்து, ஒரு தகடு, அதுக்கப்புறம் அந்த சக்கரத்தை எழுதிங்க. வீட்டுக்குள்ளே செய்கிறது அப்படியே செஞ்சுக்கலாம் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இதை போட்டுட்டு செஞ்சுட்டு உக்காரும்போது நீங்கள் வடக்கு பக்கமாக பார்க்குற மாதிரி உக்காந்துக்கிட்டு என்ன பண்ணணும் கேட்டிங்கனாக்கா, இந்த சக்கரத்தை வந்து கீழே போட்டுட்டு படையில போட்டுட்டு இதுக்கு எலுமிச்சம்பழம் வந்து நாலு எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க, ஒரு தேங்காயை வாங்கிக்கோங்க. இந்த நாலு எலுமிச்சம்பழத்தை உங்கள் தலையை சுற்றி பலி கொடுத்துட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை பலி கொடுத்துட்டு நீங்கள் இந்த தகடை வந்து இது எந்திர எந்திரத்தில் அதான் த தகடு எழுதி நீங்கள் கழுத்தில் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்களானாக்கா, மாட்டு கோமியம் இருக்குது பார்த்தீங்களா, பசுமாட்டு கோமியம். அந்த பசுமாட்டு கோமியத்தில் வந்து நீங்கள் இந்த தகடு வரைஞ்சி வச்சதை வந்து போட்டு அதில் போட்டு ஊற ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டிங்கனாக்கா அதிலிருந்து உங்களுக்கு நற்பலன், அதாவது மூணு நாளைக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த த அந்த மாட்டு கோமியத்தை வந்து வீடெல்லாம் தெளிச்சுட்டு அந்த தாயத்தை நீங்கள் கட்டிக்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லாத உடம்பு விட்டு விலகி போகும். இதையும் மீறி பிரச்சனை இருக்குதுன்னாக்கா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருவேளை மூளையில் பிரச்சனையாக இருக்கலாம், அப்படி வேணா இருக்கலாமே தவிர மற்றபடி துஷ்ட ஆத்மாக்களுக்கெல்லாம் இது முதல் முறையாக வேலை செய்யும். எல்லா விதமான துஷ்ட ஆத்மாக்களும் பேய், பிசாசு, காட்டேரி, உதிர காட்டேரி, எந்த காட்டேரி எந்த இருந்தாலும் எந்த பிசாசாக இருந்தாலும் உடம்பை விட்டு விலகி மொல்ல மொல்லமாக போயிடும். இது கழுத்தில் போட்ட உடனே ஆகாயத்துக்கும் பூமிக்கும் பறந்து போயிடுமா, எரிஞ்சு போயிடுமானாலாம் கனவு காணக்கூடாது. ஏன்னு கேட்டிங்களானாக்கா எது நடக்கணுன்றதுக்கு உங்களுக்கு வந்து கழுத்தில் போட சொல்கிறாங்க கிடையாது. அது கழுத்தில் போட்டு இதனுடைய ச சக்தியாக நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்மளுக்கு ஏழு நாள் பத்து தான் ரத்தமாகவும் அதுக்கப்புறம் என்னவோ என்னவோ மாறணுன்றது விதி விதியெல்லாம் இருக்குது. அதனால் வந்து உடனுக்குடனே ஒரு ஒரு ஏழு நாள்லேருந்து உங்களுக்கு நல்லா தெளிவாக ஆகிறதுக்கு உண்டான வழி கிடைக்கும். அந்த மாட்டு கோமியருக்கு பற்றி அதை வந்து முகத்தை கழுவ வேண்டியதாக இருக்கும். அது வீடு வாசலாம் தெளிச்சுக்கிட்டே வாங்க. அந்த மூணு நாள் ஊற வைக்கும்போது இது யாருக்கு வந்து அந்த துஷ்ட ஆத்மானுடைய பாதிப்பு இருக்குதோ அவங்க சுத்தமாக முகத்தை கழுவிக்கிட்டு தலை மேலே கொஞ்சம் தெளிச்சிங்க, வீடெல்லாம் இது பண்ணிக்கிட்டு வாங்க. கரெக்டாக உங்கள் உடம்பை விட்டு போகும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரமும் இந்த மந்திரம் தான். ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ஓம். இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் காலையில் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள், மாலையில் ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். ஒரு ஏழு நாளைக்கு இந்த மந்திரத்தை சொன்னாவே உடம்புக்குள்ளே இருக்கிற ஆத்மா தானாகவே போகிறதுக்கு ஆரம்பிக்கும். இந்த தாயத்தை போட்டு கொடுத்துட்டு இதே மந்திரத்தை விபூதியால் வந்து மந்திரிச்சு கொடுத்தாவே நல்லபடியாக நடத்துக்க ஆரம்பிக்கும். இதை பார்த்து செய்யுங்க. செய்து நீங்களும் வெற்றி பெறுங்க. உங்களுக்கு உண்டான குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை ஒவ்வொன்றும் விலகட்டும். இன்னும் அதிகமான பதிவுகள் இருக்கிறதுனால பொறுமையாக போட்டுக்கிட்டு வரேன். பதட்டம் வேணாம், அவசரம் வேணாம். இதை போடுங்க அது போடுங்கன்னு நீங்கள் மனசுக்குள்ளே கஷ்டப்படாதீங்க. நான் எல்லாமே போடுவேன், நிறைய இருக்குது போட வேண்டியது. நீங்கள் பொறுமையாக பார்த்து அதை பார்த்து செய்து நீங்கள் பலன் அடைங்க. இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.